இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்குது. இந்த பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எப்பயுமே தனிச்சிறப்பு உடையது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காலத்துலேருந்து சரி இந்த காலம் வரலையும் சாதாரண ஒரு குடும்ப கட்டுப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தமிழ்நாடு வந்து அது வழிகாட்டியாக முன்னோடியாக இருக்கும். அதுபோல் கல்வியில் முன்னோடி, ஒரு வழிகாட்டுதல் நெறிய உருவாக்கும் தமிழ்நாடு. ஏன் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முதல் திருத்தம் கொண்டு வந்தது தென்னிந்தியா தமிழ்நாடு, பெரியார் கொண்டு வந்தார். அதுபோல் ஒவ்வொரு திட்டமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அது தமிழ்நாடு அப்படின்னு சொன்னால் அது பளிச்சுன்னு தெரியும். அது ஆக்கப்பூர்வமாக அந்த வேலையை நம்ம தமிழ்நாட்டில் செய்வாங்க. அரசியல்வாதிகளுக்குள்ள ஆயிரம் கருத்து முரண்பாடுகள், இவங்க அவங்கள பேசுவாங்க, அவங்க இவங்கள பேசுவாங்களாங்க இருந்தாலும் கூட தமிழ்நாடு என்றைக்குமே தலை சிறந்தது, முன்னோடியாக திகழும், வழிகாட்டியாக திகழும். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து இதை அங்கே போய் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இன்றைக்கி ஏற்பட்டு போச்சு. நீங்கள் பாருங்கள், முதலமைச்சர் வந்து 2022 இன்றைக்கி இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 2022 மதுரையில் இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே கிடையாது. நீங்கள் நல்லா யோசிக்கணும். மதிய உணவு திட்டம் இருந்துச்சு, அதுக்கு பல வரலாறுகள் இருக்குது. ஆனால் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த திட்டம். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கு பெற்று பயன்பெற்றார்கள். அந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா அது மதுரையில் தான் அறிமுகப்படுத்தினார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கி அந்த திட்டத்தை நேர்த்தி விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தினதன் மூலமாக 20,59,000 மாணவர்கள் அதில் பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளோ ஒரு பெருமைக்குரிய ஒரு திட்டம். நல்லா சிந்திச்சு பாருங்கள். அதாவது நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களே தன்னுடைய பிள்ளைகளை அனுப்பும்போது தகப்பனும் வேலைக்கு போகிறாரு, தாயும் வேலைக்கு போகிறாங்க. அவசர அவசரமாக பிள்ளைகளுக்கு ஏதோ கிண்டி கொடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் கிராமங்களில் அந்த நிலைப்பாடு சுத்தமாகவே கிடையாது. பல குடும்பங்களில் இது மாதிரி கிடையாது. காலையிலே எழுந்திரிச்சு பேரண்ட்ஸ் வந்து வெளி வயல் வேலைக்கு போயிடுவாங்க, ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போயிடுவாங்க. அவருடைய பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் காலையிலேயே எழுந்திரிச்சு சமைச்சு அதை கொடுத்து அனுப்புறதுக்கான அவகாசங்கள் கிடையாது. ரெண்டாவது பொருளாதார பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு புத்தக பையை எடுத்துக்கிட்டு நேராக ஸ்கூல் போனால் சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பெருமைக்குரிய பாராட்டுக்குரிய ஒரு திட்டமாகும். இன்னும் சொல்லப்போனால் இது இன்னைக்கு நேற்று வந்ததல்ல. திராவிட இயக்கத்தினுடைய உயிர் மூச்சே திராவிட மாடல்னு சொல்கிறோம்ல, இதனுடைய இயக்கத்தினுடைய உயிர் மூச்சே கல்வி தான். அந்த கல்வியை படிப்பதற்கு அவர்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. உணவு பிரச்சனையாக அதை சரி பண்ணு.
அந்த உணவு பிரச்சனை சரிப்பட்டால் மாணவர்கள் படிப்பாங்க, பசி இல்லாமல் படிப்பாங்க. பசிப்பிணியை போக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு இன்றைக்கு மட்டுமல்ல, நீதி கட்சி காலத்திலிருந்து தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய இந்த திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், இந்த கல்வி, இது கல்விக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. மான உணர்ச்சிக்கும் சுயமரியாதை உணர்ச்சிக்கும் கல்விக்காகத்தான் உருவாக்கப்பட்டது திராவிட இயக்கமே. அந்த அடிப்படையில் நீதி கட்சியில் தொடங்கி இன்றைய வரை திராவிட மாடலாக இன்றைக்கு திகழக்கூடிய ஐயா MK Stalin அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை நினைத்து பெருமைப்படுகிறோம், பாராட்டுகிறோம். மாணவர்கள் பசியாறி கல்வியை படிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது இந்த அரசு. இந்த அரசுக்கு பொதுமக்கள் சார்பாக, மாணவர்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.